ஹாய் மக்களே, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ரெயின் லில்லியில் என்னென்ன பூத்துருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்துட்ருக்க இந்த பூ பேர் ஜூவி ஸ்டார் டஸ்ட். எவ்வளோ பெரிய பூ பாருங்கள். ரொம்ப ரேராக தான் பூக்குது இந்த பூ. இதோட எனக்கு வந்து செகண்ட் ப்ளூம் தான் கொடுத்துருக்கு. என்றைக்காவது ஒரு நாள் பூத்தாலும் ரொம்ப அழகாக பர்ஃபெக்டாக பூக்குது. சூவி ஸ்டார் டஸ்ட் இதோட பேர். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இது வந்து ஒரு நியூ வெரைட்டி. இதோட பேர் பே பெரி பெல். சூப்பராக இருக்குல்ல பேர். பூவும் ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இந்த பூவோட ரெஃபரன்ஸ் பிக்சர் வந்து எனக்கு இல்லை. ஆனால் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் நம்ம தமிழச்சி கார்டனில் வந்து இந்த பிக்சரை போட்டு பேர் சொல்லியிருந்தாங்க. எப்படா பூக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பார்த்தா நம்மளுக்கு இந்த போன வாரம் பெஞ்ச மழையில் மொட்டு விட்டுருந்துருக்கு. எவ்வளோ க்யூட்டாக பூத்துருக்கு பாருங்கள். பே பெரி பெல். இந்த டீ சீரீஸில் வர பூ சைஸ் மாதிரி அந்த பூ இப்படி தான் பூக்கும். குட்டி குட்டியாக குட்டியாக நீளமாக பூக்கும். டீ சீரீஸில் நான் இன்னும் ஒரு பல்பு கூட நான் வாங்கினதில்ல. இந்த பூவை பார்த்ததுக்கப்புறம் அது வாங்கணும்னு ஆசை வருது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பே பெரி பெல் ரொம்ப க்யூட்டு பூவு. நான் ஈவினிங் தான் வீடியோ எடுக்கிறேன் பாருங்கள். ஈவினிங் வர நல்லா அழகாக இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வான்தோங்கு. வான்தோங் சாயங்காலம் ஆனோன்னா கொஞ்சம் மூடின மாதிரி இருக்குது. வான்தோங்குமே எனக்கு பர்ஃபெக்ட் ப்ளூம் தான். அப்புறம் இந்த 3 பூ ஒன்று சொன்னாப்பில் பூத்துருக்கா. இது வந்து ஐயோ பேர் மறந்துட்டேனே, ரெட் ஏஞ்சல் இதோட பேர். எவ்வளோ சூப்பராக பூத்துருக்கு பாருங்கள் 3 பூ. ரெட் ஏஞ்சல் இதோட பேர். கொஞ்சம் ஈவினிங் டைம் ஆனனால அது பிங்க் கலரில் தெரியுது. காலையில் ரெட் கலரில் தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ரெட் ஷேடோ. ரெட் ஷேடோனா ரெட் கலரில் இருக்கும்னு நினைப்பீங்க, அதான் கிடையாது. இது வந்து எல்லோ கலரில் தான் பூக்கும். இதோட பேர் ரெட் ஷேடோ. சூப்பராக இருக்குது. இன்னும் எவ்வளோ மொட்டுகள் இருக்குது பாருங்கள். அடுத்தடுத்து பூக்க பூக்க நான் வந்து வீடியோஸில் அப்லோட் பண்ணுறேன். அப்புறம் நம்மளோட பிம் சம்போ நேற்று பூத்ததெல்லாம் சுருங்கிட்டு இன்றைக்கி பூத்தது பாருங்கள். சூப்பராக இருக்குது பிம் சம்போ. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ரெட் லேம்டான். ஒன்றே ஒன்று பூத்துருக்கு. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்கிட்ட பூத்திருக்க புது வெரைட்டி. ஒரு பூ தான் பூத்திருக்கு. ஃபஸ்ட்டு ப்ளூமு கானோன் இதோட பேர். இதோட பேர் கானோன். கரெக்டாக ப்ரொனவுன் பண்ணுறேன்னு எனக்கு தெரியல, அப்படி தான் ஸ்பெல்லிங் போட்டிருக்கு கானோன்.
சூப்பராக பூத்துருக்கு பாருங்கள். இது ஃபுல்லாகவே அந்த வெரைட்டி தான் வச்சுருக்கேன். ஒரு ப்ளூம் தான் கொடுத்துருக்கு. இனிமேல் போக போக தான் நம்ம நிறைய பூக்கள் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சான்கர்லஸ். ஈவினிங் டைம் ஆனனால இப்போ தான் லைட்டாக மலருது. நைட் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், ஃபுல் நைட் ஆனதுக்கப்புறம் நல்லா மலர்ந்துட்டு ஒரு ஷைனிங் கொடுக்கும் பாருங்கள். சான்கர்லஸ்ஸு அவ்வளோ அழகாக இருக்கும். அப்படியே அந்த மல்லிகைப்பூ ஸ்மெல்லு பார்த்திங்கன்னா கமகமான வரும் இந்த பூவில். ரெயின் லில்லியில் மல்லிகைப்பூ ஸ்மெல் எப்படி. அப்புறம் ப்ரைட் ஆஃப் சிங்கப்பூர் ஒன்று பூத்துருக்கு. அப்புறம் இது பாருங்கள், காலையில் சூப்பராக மலர்ந்துருந்துச்சு லுஹானிங். இப்போது ஈவினிங் ஆனனால நல்லா சுருங்கி போச்சு லுஹானிங். லுஹானிங் எப்பயுமே பெரிய பூவாக பூக்கும், இன்றைக்கி என்னமோ குட்டியாக பூத்துருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இப்போ பார்த்த பூக்கள்லேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச பூ வந்து இந்த பே பெரி பெல். இதுதான் ரொம்ப க்யூட்டில் இந்த பூவு. யாருக்கெல்லாம் இந்த பூ பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கார்டனிங் பிடிக்கும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.